வேலூர் கோட்டையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் 284 இரண்டாம் நிலை பெண் காவலர்களுக்கான 7 மாத கால பயிற்சி நிறைவு விழா கோட்டை காவாத்து மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பயிற்சி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையினை காவல் பயிற்சி பிரிவு டிஐஜி ஆனி விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் வேலூர் சரக டிஐஜி முத்துசாமியும் கலந்து கொண்டு சிறப்பாக பயிற்சியை முடித்த காவலர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கினார்.
காவல்துறையில் சேர்வதற்காக நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். இந்தியாவிலேயே சிறந்த காவல்துறை தமிழக காவல்துறை என்பது போல உலக அளவிலேயே சிறந்த காவல்துறையாக தமிழக காவல்துறை விளங்கி வருகிறது. எனவே தமிழக காவல்துறையில் ஒரு உறுப்பினராக இருப்பதற்காக நாம் அனைவரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய தருணம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரையும் உடமையையும் பாதுகாக்கின்ற பொறுப்பை காவல்துறை ஏற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி உள்நாட்டு அமைதியை நிலைநாட்டுகின்ற மிகப்பெரிய பொறுப்பை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்கு ஆதரவாக இருங்கள். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அதை தீர்த்து வைப்பதில் முன்னோடியாக விளங்குங்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவுங்கள். இந்த நாட்டினுடைய நன்மைக்காக பாடுபடுங்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்பது போல என் பிள்ளையும் காவல்துறையில் மிளிர்கிறான், ஒளிர்கிறான், சிறந்து விளங்குகிறான் என்று உங்களுடைய பெற்றோர்கள் போற்றுகின்ற அளவிற்கு நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும்.
இதில் சட்டப்பிரிவு பயிற்சியில் அருணாஸ்ரீயும், கவாத்து பயிற்சியில் கனிமொழியும், துப்பாக்கி சுடுதலில் ஜனனியும் முதல் பரிசு வென்றனர். ஆல்ரவுண்டராக வெற்றி பெற்ற அருணாஸ்ரீக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. பின்னர் டிஐஜி ஆனி விஜயா பேசுகையில், வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் பெண் காவலர்கள் நீங்கள் பயிற்சியை பெற்றுள்ளது மிகுந்த சிறப்பானது. தமிழ்நாட்டில்தான் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீட்டை அளித்துள்ளனர். காவல்துறையில் எல்லா காவல் நிலையங்களிலும் தற்பொழுது 50% பெண் காவலர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பெண் காவலர்கள் பெண்கள், குழந்தைகள் பிரச்சினைகளை நல்ல முறையில் கையாண்டு பிரச்சினைகளை தீர்வு காண்கின்றனர். எப்பொழுதும் பெண் காவலர்கள் சேவை மனப்பான்மையுடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று பேசினார்.
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இருக்க நம்மளோட தமிழ்நாடு அரசுல பார்த்தீங்கன்னா நேஷன்லேயே வந்து நம்ம 30% ரிசர்வேஷன் ஃபார் விமன் சொல்லி தமிழ்நாடு தான் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். நம்மளோட entry of women in police வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபோக்கஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் 50% ஆஃப் the police வந்து விமன் போலீஸாக இருக்கிறாங்க, உமன் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க.
ஸோ அவங்களால வந்து நிறைய விஷயங்களை வந்து சொசைட்டியில், முக்கியமாக விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு வந்து அவங்களோட ப்ராப்ளம்ஸை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு, ஈஸியாக அவங்களோட இஷ்யூஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். பப்ளிக்கோட எதிர்பார்ப்பு வந்து போலீஸ் கிட்ட ரொம்ப ஜாஸ்தி, முக்கியமாக விமன் போலீஸ் கிட்ட.
இவ்விழாவில் பயிற்சி முடித்த பெண் காவலர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், பொதுமக்களும் பங்கேற்றனர்.